Bigg Boss season ஒன்பது நிகழ்ச்சி தற்போது கிராண்ட் ஃபினாலேவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பணப்பெட்டியோடு கானா வினோத் வெளியேறியதை அடுத்து பலரும் அவர் வெளியேறியதை நினைத்து புலம்பி வருகிறார்கள். இதனை அடுத்து கடந்த வாரம் சாண்ட்ரா எவிக்டாகி வெளியேறினார். இதன் பின் நூற்றி ஓரு நாட்களை கடந்த நிலையில் பிக் பாஸ் ஒன்பது வீட்டிற்குள் பழைய போட்டியாளர்கள் அனைவரும் வந்துள்ளனர். இந்நிலையில் அரோரா குறித்து சர்ச்சை நடிகரும் பிக் பாஸ் எட்டு பிரபலமுமான Cool Suresh சில கருத்துக்களை பகிர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அதில் Balloon Akka ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி இலசுகளுக்கு வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பழசுகளுக்கு மனசுக்கு இதமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த Balloon Akka பலூன் ஷோ காட்டுவாங்க. மத்தவங்க டைட்டிலை வென்றால் வீடு கட்டணும், கார் வாங்கணும் என்று சொல்வார்கள். ஆனால் Balloon Akka ஏகப்பட்ட பலூன்களை வாங்கி நம்மை போன்ற இளைஞர்களை சந்தோஷப்படுத்துவாங்க. என்னுடைய ஓட்டு பலூனக்காவுக்குத்தான், பலூனக்காவுக்கு ஓட்டு போடுங்க என்று கூறியிருக்கிறார். அவரின் இந்த பேச்சு பெரிய அளவில் விமர்சனத்திற்குள்ளாகி கூல் சுரேஷை கண்டபடி கண்டித்து பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.